அவர் அதிமுக தொண்டர்கள் இவருக்கு அங்க வாக்களிப்பார்னு எதிர்பார்த்திருக்கிறார் விக்கிரவாண்டி. அப்படி வாக்கு அளிக்கலின் உடனே இவர் வழக்கம் போல அந்த வசைபாடுகிற அரசியலை கையில் அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி. எடுப்பார் கைப்பிள்ளை, அரவணைக்க ஆள் இல்லாத அனாதை குழந்தையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அரவணைக்க திமுக துடிக்கிறது, அழிக்க பாஜக துடிக்கிறது.
ம்.
அதிமுக தொண்டர்கள் கொதித்து போயிருக்கிறார்.
ம்.
சாட்டை துரைமுருகன் கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற எடப்பாடி பழனிசாமி இந்த நிமிடம் வரை சீமானின் அந்த பேச்சுக்களுக்கு எந்தவித கண்டனமும் தெரிவிக்கிறார். எவ்வளவு கொழுப்பு, திமிரு, ஆணவம் ஒரு பெண்ணை அப்படின்னு சொல்லி அந்த சீமான் பேசுறாருன்னா கொந்தளிச்சிருக்க வேண்டாமா?
ம். ம்.
24 மணி நேரத்துல சீமான் அதற்கு வருத்தம் தெரிவிக்காவிட்டால் நாம் மேற்கொண்டு சட்ட நடவடிக்கைகளை எடுத்து சீமானை கைது செய்து சிறையில் அடைக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ம்.
ஆமா, அம்மாவின் தத்து பிள்ளை, அம்மாவுக்கு வந்து ஒரே விசுவாசி, அவர் இது வரைக்கும் எதுவும் பேசுற. இந்த பக்கம் வந்து அம்மாவின் அரசியல் வாரிசு சொல்ற எடப்பாடி பழனிசாமியும் பேசுற. அப்ப அதிமுகங்கிறது நட்டாற்றில் விடப்பட்ட அனாதை குழந்தையாக இருக்கு.
ம்.
போற வர்றவங்கள எது வேணாலும் பேசுற, வாய்க்கு வந்தது படு கேவலம்.
ம்.
ஒரு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களை பேசுறது மட்டும் இல்ல, எந்த பெண்மணியை பற்றி அப்படி ஒரு நாகரிகமற்ற வார்த்தைகளை யார் பேசியிருந்தாலும்
ம். யார் பேசினாலும் தவறுதான்.
இந்த சீமான்ட்ட இவங்க ஆதரவு கேட்டு ஆட்சி அமைக்கிறாங்க. அதிமுக தொண்டன் ஏத்துப்பானாவே? சரி, நீங்க கொஞ்சம் சுயநலவாதியா கூட இருங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கணும், பொதுச் செயலாளர் இருக்கணும், இருந்துக்கோ. நீங்க அதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு வேணா டம்மி போர்ட்போலியோ கொடுங்க, அவரை டம்மி ஆக்கிடுங்க. முடிஞ்சா அவருக்கு நீங்க ஒரு நாவலர் என்னங்க வச்சிருந்தாங்க அந்த மாதிரி வச்சுட்டு போங்களா.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் kc palanisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுக கிட்டத்தட்ட 67,577 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றி எதை உணர்த்துது சார்?
இந்த வெற்றி அதிமுகவுடைய பலகீனத்தை உணர்த்துகிறது.
ம்.
அதிமுகவின் வாக்குகள், அதாவது நீங்க வாக்கு பர்சன்டேஜ்ல போட்டீங்கன்னா திமுக 64% அல்லது ஒரு 65% எட்டி பிடித்திருக்கிறார்.
ம்.
இதனை இன்று காலையே ஒரு பதிவிட்டார், திமுக 65%, சீமான் 5% காலையே ஒரு பதிவிட்டார். கிட்டத்தட்ட அந்த முடிவுகள் தான் வந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி 29% எட்டியிருக்கிறார்.
ம்.
அப்ப இது அதிமுகவுக்கு உடைய வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியுடைய வாக்குகள் எடுத்தீங்கன்னா 40% தான். அப்போ ஒரு 25% அதிமுக வாக்குகள் திமுக போயிருக்கு.
ம், ம்.
கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து
பொதுவா காலங்காலமா அதிமுக தொண்டர்கள் திமுக பக்கம் போக மாட்டாங்க அப்படின்ற காலம் தானே இருந்துச்சு. அப்படிதான்ப்பட்ட தேர்தல் முடிவுகள் தானே நம்ம இன்ன வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆனா இப்ப அப்படி போயிருக்காங்க அப்படின்னா எதை குறிக்குது அது?
அதாவது மூன்று விஷயங்களை குறிக்குது. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணித்தது தவறு. இரண்டாவது, அவர் அந்த தேர்தலை புறக்கணிங்கள்னு அதிமுக தொண்டர்கள்ட்ட வாக்காளர்கள்ட்ட சொன்னாங்க. இவர் வார்த்தையை யாரும் மதிக்கிறது இல்லை, இவர் எடுக்கிற முடிவுகள் சரியானதாக யாரும் ஏற்றுக்கொள்வது இல்லை.
ம்.
அடுத்து ஒரு திராவிட உணர்வு உள்ளவர்கள் இந்தியா கூட்டணி பாஜக அங்கம் வகிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதை விரும்பல, அதற்கு எதிராக வாக்களிக்கணும்.
ம்.
தமிழகம் ஒரு திராவிட பூமி.
ம்.
ஏன்னா குறிப்பா அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நடக்கிற பொழுதே சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை அதிமுக குறித்து பல விமர்சனங்களை வைத்தார்.
ம், ம், ம்.
அப்ப அதுல வெகுண்டு எழுந்து தங்கள் எதிர்ப்பை திமுகவுக்கு வாக்களிப்பதன் மூலமாக காட்டியிருக்கிறாங்க.
ம்.
அப்ப திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பை சார்ந்தவர்கள் கொடுக்கிற அந்த கருத்துக்கள் கூட பார்த்தீங்கன்னா திமுக வெற்றிக்கு அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
ம்.
திமுகவுக்கு மறைமுகமாக திரு எடப்பாடி பழனிசாமி உதவுகிறார். திரு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியையும் அவர் சார்ந்த அமைச்சர்களையும் 3.25 வருஷம் ஆச்சு, 3 ஆண்டுகள் 3 மாதம் எந்த விதமான சட்ட நடவடிக்கைகள் கைது நடவடிக்கைகள் எடுக்காமல் இருப்பதற்குரிய நன்றி கடனை திரு எடப்பாடி பழனிசாமி நன்கே செலுத்தி இருக்கிறார் என்றுதான் வந்து பார்க்கணும்.
ம். சரி, இதற்கு
எடப்பாடி பழனிசாமிக்கு நான் முடிச்சுறேன்.
முன்னாடி இபிஎஸ் அவர்கள் பாஜகவோட, இதற்கு முன்னாடி இபிஎஸ் பாஜகவோட ஒரு கூட்டணியில் இருக்கிறாரு, மறைமுகமா சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எடப்பாடி பழனிசாமி
இன்னைக்கு உங்களோட பதிவுலையும் கூட பாஜகவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்ப திமுக சப்போர்ட் பண்றாருன்னு சொல்றீங்களே, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
ரெண்டு விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அண்ணா புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மா படத்தையும் பயன்படுத்திக் கொள்வதில் தவறு இல்லை, எங்கள் தலைவர்களை அவர் பெருமைப்படுத்துகிறார் இதான சொன்னாங்க.
ம்.
இது தவறு. தேர்தல் காலங்கள்ல நம்ம கட்சி தலைவரை எதிர்கட்சியா போட்டியிடுறவங்க இப்ப எப்படி வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும்?
ம்.
அப்ப அதுல இருந்து நான் உணர்ந்து கொள்வது என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் அதிமுகவுடைய அடையாளங்கள். அந்த அடையாளங்களை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று விட்டுக் கொடுக்கிறார். இனி காலப்போக்கில் அப்ப திமுக பயன்படுத்தினாலும் அவர் விட்டுக் கொடுத்து விடுவார்.
ம், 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 ம்.
அப்ப அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி என்ன உணர்த்துகிறார்னா, அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான் அடையாளம்னு நினைக்கிறார்.
ம்.
இதன் மூலமா எடப்பாடி பழனிசாமி என்ன உணர்த்த விரும்புகிறார்? அதிமுக அது எடப்பாடி பழனிசாமி தான். இது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இல்ல, எம்ஜிஆர் கட்சி இல்ல, இது ஜெயலலிதா அம்மா கட்சி இல்ல, இது எடப்பாடி பழனிசாமி கட்சி.
ம், ம், ம்.
வாக்கு சரிவுகளுக்கு அதிமுகவுக்கு அதிமுக பலம் இழப்பதற்கு இது ஒரு காரணம்.
ம்.
நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கண்டுதான் இரட்டைக்கு வாக்களித்தார்கள், ஜெயலலிதா அம்மாவை கண்டுதான் அதிமுகவுக்கு வாக்களிச்சாங்க.
ம்.
அந்த அந்த அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமி தகர்க்கிறார்.
ம்.
இது ஒன்று. அப்ப அதை கண்டிக்காதது மறைமுகமாக அவர் பாஜகவுக்கு உதவுகிறார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உதவுகிறார்.
ம். ம்.
இன்னொரு புறம் இவர் போட்டியிடாத காரணத்தினால அண்ணாமலை என்கிற அந்த தனி நபர் தேர்தல் காலகட்டத்தில் அதிமுக குறித்து வைத்த விமர்சனங்களால அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி.
இப்ப அதிமுகவோட வாக்குகள் முழுவதும் திமுக அறுவடை செஞ்சிருக்கு அப்படின்னா, இப்ப பாமகவும் அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும், ஜெயலலிதாவோட உண்மையான தொண்டர்கள் இங்கதான் இருக்காங்க, அவங்களும் பேசினாங்க. சீமான் அவர்களும் நேரடியாவே ஆதரவு கேட்டாரு, நான் உங்களுக்கு கள்ளக்குறிச்சி போராட்டத்துக்கு ஆதரவு தந்தேன், எனக்கு நீங்க வாங்க அப்படின்னா, இப்ப இவங்க ரெண்டு பேர்த்தோட பேச்சையுமே அதிமுக தொண்டர்கள் நம்பலையா?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது சமுதாய ரீதியா ஒரு பர்சன்டேஜ் போயிருக்குது. ஏன்னா அவங்க வாக்கு வங்கிங்கிறது சென்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வெறும் குறைச்சலா தான் வாங்கியிருந்தாங்க, 35,000 ஓட்டு ஏதோ தான் வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம்.
அப்ப கொஞ்சம் ஒரு சிறு சதவீதம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் பெற்றிருக்கிறாங்க அந்த இடத்துல.
ம், ம், ம்.
பட் பெரும்பான்மையா 25% மேல திமுக தான் வந்து பெற்றிருக்கு என்றுதான்.
ம்.
அதேதான அமைச்சர் திரு ரகுபதி என்ன சொன்னாரு? அதிமுக தொண்டர்களே, திராவிட இயக்கத்தில் பால் ஒன்றாக நம்ம அனைவரும் வாங்க.
தாய் கழகத்திற்கு வாங்குங்கள் அப்படின்னு.
இன்னும் சொல்ல போனா பழைய காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆரே திமுக இருந்தவர் தான், அவர் திமுக கொடியை வந்து தேர்தல்களை பயன்படுத்தினவர் தான், அதனால வந்து எல்லாரும் தாய் கழகத்துக்கு வாங்க. அப்ப அதிமுக என்பது எடுப்பார் கைப்பிள்ளை, அரவணைக்க ஆள் இல்லாத அனாதை குழந்தையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதை அரவணைக்க திமுக துடிக்கிறது, அழிக்க பாஜக துடிக்கிறது.
ம். ம், ம்.
இதை நம்ம வந்து களத்துல பார்க்கணும். அடுத்து நீங்க சீமான் குறித்து ஒரு கருத்து கேட்டீங்க, அதாவது நாங்க ஆதரவு கொடுத்தோம்னு சொல்லிட்டு.
ம், ம். ம்.
திரு நேற்று கூட தலைமை கழகத்தில் நடந்த கூட்டத்துல நமக்கு சீமானோட ஒரு உறவு வேணும், சீமான் கூட்டணி வேணும், பேச்சுவார்த்தை எல்லாம் வந்தது.
அப்படின்ற பேச்சுவார்த்தை ஈடுபட்டுச்சு.
அதுக்கு சீமான் என்ன பதில் சொன்னாரு? நான் திமுக இருந்தவன், திராவிட உணர்வுல இருந்தவன், மார்க்சிசம் பெரியாரிசம் எல்லாம் படிச்சு வந்தவன்.
ம்.
ஆனால் 2008ல 9ல நடந்த ஈழ படுகொலைகள்ல நான் திமுகவுக்கு எதிரான, திமுக காங்கிரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுல இருக்கேன்.
ம்.
என்னுடைய தலைமையை ஏற்று என்னை வலிமைப்படுத்துவதற்கு அதிமுக என்னை ஆதரிப்பதாக இருந்தால் ஆதரிக்கலாம். இது எதையோ கலட்டி அடிச்ச மாதிரி இல்லை எடப்பாடி பழனிசாமி.
ம், ம்,
அவங்க அதுல பேசப்பட்ட அந்த விஷயங்கள் இது ஒரு சரியான சம்மட்டி அடி சாட்டை அடியாக இல்லையாது. அப்ப சீமானை முதல்வராக்க எடப்பாடி பழனிசாமி என்ன ஒத்துழைக்கிறாரா? இது என்னங்க கட்சியா நடத்துறாங்க? இது ஒன்று. எல்லாத்த விட மிக வேதனையாக பார்க்கப்படுகிற விஷயம், இன்றைக்கு சீமான் பேசியதாக ஒரு காட்சி காணொலியை நான் பார்த்தேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் பார்த்தேன். அதிமுக தொண்டர்கள் கொதித்து போயிருக்கிறார். சாட்டை துரைமுருகன் கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற எடப்பாடி பழனிசாமி இந்த நிமிடம் வரை சீமானின் அந்த பேச்சுக்களுக்கு எந்தவித கண்டனமும் தெரிவிக்கிறார். என்ன கொச்சையாக பேசுகிறார்? நீங்க திராவிட தலைவர்களை இங்கே அடக்கம் செய்திருக்கிறார்கள், இல்ல சமாதிகள் எழுப்பி இருக்கிறார்கள். தமிழ்ல எவ்வளவு நல்ல வார்த்தைகள் எல்லாம் வந்து இருக்குது, அல்லது இங்கே அவர்களுக்கு நினைவிடங்கள் ஏற்படுத்தி இருக்கிறாங்க, இல்லை குறைஞ்சபட்சம் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் கூட சொல்லலாம். திராவிட தலைவர்களுக்கு நடுவுல நம்ம சொல்ல நான் கூசுகிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இது எவ்வளவு கொழுப்பு, திமிரு, ஆணவம். ஒரு பெண்ணை தமிழகத்துல ஒரு இரும்பு பெண்மணியாக அறியப்பட்டவரை திராவிட இயக்கத்துல கலைஞர், அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர்களுக்கு நடுவில் அப்படின்னு சொல்லி அந்த சீமான் பேசுறாருன்னா கொந்தளிச்சிருக்க வேண்டாமா? எனக்கு இது வரைக்கும் 7500 அதிமுக தொண்டர்கள் என்னிடத்துல தொடர்பு கொண்டு அண்ணா நான் வழக்கு பதிவு செய்யணும், Chennai கமிஷனர் அலுவலகத்துல சீமான் மீது குற்ற வழக்கு நம்ம கொடுத்து அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க சொல்லணும், இல்லைன்னா சீமான் அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும். 24 மணி நேரத்துல சீமான் அதற்கு வருத்தம் தெரிவிக்காவிட்டால் நாம் மேற்கொண்டு சட்ட நடவடிக்கைகளை எடுத்து சீமானை கைது செய்து சிறையில் அடைக்க நாம் நடவடிக்கை எடுக்க கேட்கிறாங்க. 7500 பேர் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் சாட்டை துரைமுருகனுக்கு கண்டனம் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி சீமானுடைய இந்த பேச்சு தவறு. எந்த எடப்பாடி பழனிசாமி? அண்ணாமலை அண்ணா குறித்தும் ஜெயலலிதா அம்மா குறித்தும் அந்த நீதிமன்ற வழக்கு குறித்து பேசியதற்காக நான் கொந்தளித்து விட்டேன், கூட்டணியை பிளந்து விட்டேன், பிரித்து விட்டேன்னு பேசின எடப்பாடி பழனிசாமி நான் கூசுகிற வார்த்தையை, கொச்சைப்படுத்துகிற வார்த்தையை சீமான் அவர்கள் பேசியதற்கு பின்பு இந்த நிமிடம் வரை ஏன் அவர் அதை ரியாக்ட் பண்ணல? அவ்வளவு அறிவில்லாதவரா இல்ல புரியாதவரா திரு எடப்பாடி பழனிசாமி?
உடனடியா எதிர்வினை ஆற்றி இருக்கணும்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா ஆற்றி இருக்கணும். ஒருவேளை இதுவரை அவர், ஏன்னா இப்ப எனக்கு வர்றதெல்லாம் நான் ஸ்பான்டேனியஸா பேசுவேன், ஏன்னா என் உணர்வுகள் என்ன சொல்லுதோ அதை நான் வெளிப்படுத்துவேன். அது சமூக வலைதள பதிவுகள் ஆகட்டும், உங்களை போல ஊடகவியலாளர்கிட்ட தெரிவிக்கிற கருத்துக்கள்லாம். அவர்களுக்கு ஒருவேளை வேற யாராவது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கறத பார்த்து படிக்கணும்னா கூட குறைந்தபட்சம் இன்று இரவுக்குள்ளாவது யாருக்கையாவது சீக்கிரமா எழுதி வாங்கி, இன்னும் திருமதி சசிகலா அவர்கள் அதை பத்தி எதுவும் பேசல, உடன்பிறவா சகோதரியும் பேசல. அதே மாதிரி வந்து
ஓகே.
அம்மாவின் தத்து பிள்ளை, அம்மாவுக்கு வந்து ஒரே விசுவாசி, அவர் இது வரைக்கும் எதுவும் பேசல. இந்த பக்கம் வந்து அம்மாவின் அரசியல் வாரிசு சொல்ற எடப்பாடி பழனிசாமியும் பேசல. அப்ப அதிமுகங்கிறது நட்டாற்றில் விடப்பட்ட அனாதை குழந்தையாக இருக்கு.
ம்.
போற வர்றவங்களாம் எது வேணாலும் பேசுறா, வாய்க்கு வந்தது பேசுற.
ம்.
இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
இன்ன வரைக்கும் தேர்தல்ல தான் பலவீனப்படுத்திட்டு இருந்த அதிமுக தற்போது அரசியல் ரீதியா எதிர்வினைகள் ஆற்றுறது, விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்கிற இடத்துலயும் கூட அந்த இடத்தை இழக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து நீதிமன்றத்தால தண்டிக்கப்பட்டார்னு அவர் சொன்னாருன்னே வச்சுக்கோங்க.
ம், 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 ம்.
அது வந்து லீகல் இன்டர்பிரேஷன், அதாவது சட்டத்தினுடைய ஒரு அது அவருடைய பார்வை.
ம், ம்.
ஆனால் சீமான் பேசியது படு கேவலம். ஒரு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களை பேசுறது மட்டும் இல்ல, எந்த பெண்மணியை பற்றி அப்படி ஒரு நாகரிகமற்ற வார்த்தைகளை யார் பேசியிருந்தாலும்
ம். யார் பேசினாலும் தவறுதான்.
தவறுதான். அதற்கு ஒரு எதிர் நடவடிக்கை வேண்டாமா?
ம், ம், ம்.
நீங்க சீமான் அவர்கள் 24 மணி நேரத்தில் இதுக்கு வருத்தம் தெரிவிக்காவிட்டால், அந்த வார்த்தைகளை திரும்ப பெறாவிட்டால் நிச்சயமாக அவர் மீது கிரிமினல் நடவடிக்கைகளை அதிமுக தொண்டர்கள் முன் எடுப்பார்கள்.
ம். சார், இந்த விக்கிரவாண்டியில
இத அந்த வாய்ப்பை தொண்டர்கள் நேரடியான நடவடிக்கைக்கு விடமாட்டாரு. அதை எடப்பாடி பழனிசாமி செய்வார். அவருக்கு நான் இன்னும் சில மணி நாளை காலை வரை அவருக்கு டைம் கொடுப்போம்.
ம், ம். சார், விக்கிரவாண்டியில ஒருவேளை அதிமுக போட்டியிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த அரசாங்கம் மீது இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்கமன்சி அப்படின்ற வாக்குகளை அதிமுக அறுவடை செஞ்சிருப்பாங்களா? இல்ல போட்டிட்டு இருந்தாங்கன்னா அதிமுகவோட வாக்குகள் எவ்வளவு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக ஒருவேளை வெற்றி கூட பெற்றிருக்கலாம். ஏன்னா இந்த நேரங்கள்ல அந்த கள்ளக்குறிச்சி விசசாராய அந்த விவகாரங்கள், ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, ஆம்ஸ்ட்ராங் மட்டும் இல்ல, கடந்த சில ஒரு பட்டியலே எடுத்து பாருங்களேன், திருநெல்வேலியில ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார்.
கள்ளக்குறிச்சி விவகாரம் வந்திருந்திருக்கு. கொலை.
அப்புறம் அந்த காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்டார்.
ம், ம். ஜெயக்குமார் தானே சார்?
இல்ல, அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் கொலை செய்யப்பட்டார் திருநெல்வேலியோ நாகர்கோவிலையோ ஒன்று.
ம்.
அடுத்து இதெல்லாம் வெளியில நோட்டபிள் நான் சொல்றது. அது போக இதுல விழுப்புரத்துல,
ம், ம், ம். ம்.
கடலூர்ல, சேலத்துல எடப்பாடி பழனிசாமியோடு பயணிக்கிற ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார் சேலத்துல.
ம்.
அடுத்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களது. அப்ப இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை. கள்ளச்சாராயம், விஷசாராயம், குட்கா, கூலி.
ம், ம், ம்.
அப்ப இதையெல்லாம் எடுத்து ஒரு வலிமையான எதிர்கட்சியாக நம்ம களத்துல நின்று போராடுறதை விட்டுட்டு ஓபிஎஸ் அப்படி பேசிட்டாரு, ஓபிஎஸ் இதை சொல்லிட்டாரு.
சசிகலா இப்படி இது பண்ணிட்டாங்க, இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக கட்டமைக்க வேண்டும், ஒரு கூட்டு தலைமை உருவாக்கப்பட வேண்டும், தொண்டர்களின் உணர்வுகள் எண்ணங்கள் பிரதிபலிக்கணும் தலைமையாக. அதை இவர்கள் செய்வது இல்லை. அந்த சீமான்ட்ட இந்த சீமான்ட்ட இவங்க ஆதரவு கேட்டு ஆட்சி அமைக்கிறாங்க. அதிமுக தொண்டன் ஏத்துப்பானாவே?
சார், இறுதியா ஒரு கேள்வி. இப்ப மீட்டிங் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்ல எதனால நம்ம தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய கருத்துக்கள் வர ஆரம்பிக்குது. மதுரையில ஏன் நம்ம தோத்தோம், அவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுத்து எதற்கு தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு செல்லூர் ராஜு கிட்ட எடப்பாடி கேட்டாரு. மீண்டும் வந்து பாமக இருந்தா நம்ம ஒரு சில இடங்களை வெற்றி பெற்றிருக்கலாம், பாஜகவோட கூட்டணி வச்சுக்கலாம், மீண்டும் வந்து கட்சியிலிருந்து பிரிந்து போன்ற உங்களை மாதிரி சீனியர்கள், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் சசிகலா அவர்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றதாகவும் நிறைய தகவல்கள் பேசப்படுது. உங்க காதுக்கு என்ன சார் வந்துச்சு?
ஆனா
உங்க இன்ஃபர்மேஷன் என்ன?
ஒருத்தன் கூட அன்னை எடப்பாடி பழனிசாமியை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், நீங்கள் 4 ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறீர்கள், நீங்கள் மீண்டும் ஆள வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள், ஒரு கவர்ச்சி மிக்க தலைவராக உங்களை பார்க்கிறாங்க, உங்களை மீண்டும் முதலமைச்சராக துடிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்காக நான் ரெட்டைலைக்கு வாக்களிப்பேன்னு பேசுறாங்கன்னு ஒருத்தர் கூட பேசலீங்களே. அப்ப இது எதை காட்டுதுன்னு பாருங்களேன். இதுலயே நான் உங்களுக்கு சொல்ற அந்த பதில், இப்போ எந்த குதிரையில சவாரி செய்யலாம்? பாட்டாளி மக்கள் கட்சி இருந்திருந்தா நல்லா இருக்கும், சீமான் இருந்தா நல்லா இருக்கும், விஜய் இருந்தா நல்லா இருக்கும்.
பாஜக
எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரு, இது எதுக்குடா வம்பு, பேசாம எல்லாம் இன்டைரக்டா திமுக போட்டு போங்க, நம்ம மேல நான் கட்சிக்கு தலைவரா இருந்தா போதும், இருக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்கள் 10-30 பேருக்குள்ள ஒரு 20 பேருக்கு மேல வழக்கு இருக்கு, அதுல இருந்து இவங்களை எல்லாம் பாதுகாத்துக்கிட்டு அப்படியே கட்சியை ஓட்டிக்கிட்டு ஒவ்வொரு தோல்வி, இப்ப 10 தோல்வி ஆச்சு, இன்னொரு 10-15 தோல்விக்கு போனா போதும் என்பது தானே. நீங்க இப்படி ஒரு ரிவர்ஸ் போட்டு பாருங்க. 2011ல இருந்து 2021 வரை 10 ஆண்டு காலத்துல திரு ஸ்டாலின் அவர்கள், என்ன கிட்டத்தட்ட 2011 தேர்தலையே திரு ஸ்டாலின் தான் பொறுப்பெடுத்து நடத்துறாரு. எத்தனை தேர்தல்கள்ல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மீண்டும் 2021ல அவர் ஆட்சியை பிடிச்சிடுறாரு. 10 ஆண்டு காலத்துல இல்லையா ஆட்சியை பிடிச்சிடுறாரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி 2016 தேர்தல் முடிஞ்ச உடனே 2016 இறுதியில அம்மா இறந்துடுறாங்க, 2017ல அவர் வந்துடுறாரு. இந்த 10 ஆண்டு நீங்க எடுத்தீங்கன்னா 2026 வந்துடும் இல்லையா? இதுவரைக்கும் நம்ம எந்த தேர்தலையும் வெற்றி பெற்ற மாதிரி தெரியலீங்களே. அப்ப 2026லயாவது நம்ம வென்று ஆகணும் இல்லையா? அந்த கம்பேர் நான் சொல்ற சார்ட் புரியுது இல்ல? 11 to 21
எனக்கு புரியுது, புரியுது. ஒரு பக்கம் கிராஃப் அதிகமாகுது, இன்னொரு பக்கம் கிராஃப் கம்மியாகிட்டே வருது.
இல்ல, எதிர்கட்சியாக இருந்தவர்கள் ஆளுகிற கட்சியாக உயர்ந்திருக்கிறாங்க, ஆளுகிற கட்சியாக இருந்தவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. நான் பரவாயில்ல, நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், காலம் கடந்தது கடந்ததாக இருக்கட்டும்.
இடைத்தேர்தலுமே தோல்வியை தான் சந்திக்கிறோம்.
26ல நம்ம ஆட்சியை பிடிக்கணுமா இல்லையா? அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் எதையுமே நம்ம புறக்கணிக்கப்படக்கூடாது.
ம்.
எனக்கு இதை விட இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னா, கலைஞரை போல ராஜதந்திரி எடப்பாடி பழனிசாமின்னு பேசுறாங்க.
ம். ம்.
சரி, கலைஞரையே நீங்க உதாரணம் எடுத்துக்கப்பா, 77 to 87 வரைக்கும் இடையில நடந்த 80ல நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சார். 2 சீட் தான் அன்னைக்கு அதிமுக ஜெயிச்சு. அதே மாதிரி அண்ணா நகர் ஒரு 2 இடைத்தேர்தல் நடந்தது, அதுல ஜெயிச்சார், திமுக ஜெயிச்சது. அதனாலதான் ஜெயலலிதா அம்மாவை கட்சிக்குள்ளேயே கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்து புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு 89ல ஆளுகிற கட்சியாக அவர் உருவாக்குனார். இந்த 10 வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி ஏதேனும் ஒரு தேர்தல், இப்ப கலைஞர் கூட அண்ணா மறைவுக்கு பிறகு முதலமைச்சரா வந்தார், வந்து திருப்பி 71ல ஆட்சியை பிடிச்சிட்டார்ல. 71ல கலைஞர் முன் நின்று அவரை முதலமைச்சராக நிறுத்தி திமுக தலைவராக நிறுத்தி ஆட்சியை பிடிச்சிட்டார்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி எங்க பிடிச்சாரு? அப்ப இன்னும் அதற்கான சமிக்கைகளே தெரிய மாட்டேங்குது. இப்ப சமிக்கைகள்னா அதிமுக தொண்டர்கள் எல்லா இடத்துலயும் இல்லைங்க, தேர்தல் வரட்டுங்க, நாங்க இந்த முறை ஆட்சிக்கு வந்துட்டோமுங்க, அந்த நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை வரல.
ம். அந்த ஒரு ஃபயர் பார்க்கல கிரவுண்ட்ல.
ஆமா, அப்ப வரணும்னா என்ன செய்யணும்? இதுதான் நான் சொல்றது, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை.
ம், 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 ம்.
இதெல்லாம் கொங்கு மண்டலத்துல இது ஒரு அழகான வார்த்தை, குடும்பங்கள்ல சொல்லுவாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. எல்லாரும் தப்பு பண்ணியிருப்பாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் சண்டை இருக்கும், அக்கா தங்கச்சி எல்லாம் சண்டை இருக்கும். எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒற்றை நோக்கம், வருகிற 2026 இன்னும் 18 மாசம் தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். சரி, நீங்க கொஞ்சம் சுயநலவாதியா கூட இருங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கணும், பொதுச் செயலாளர் இருக்கணும், இருந்துக்கோங்க. நீங்க அதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு வேணா டம்மி போர்ட்போலியோ கொடுங்க, அவருக்கு வருமுடியே இல்லாத போர்ட்போலியோ கொடுத்துட்டு வருமுடி இருக்கிறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி, முனுசாமின்னு வச்சுக்கோங்க. அவரை டம்மி ஆக்கிடுங்க. முடிஞ்சா அவருக்கு நீங்க ஒரு நாவலர் என்னங்க வச்சிருந்தாங்க அந்த மாதிரி வச்சுட்டு போங்களேன், அந்த மாதிரி கூட வச்சுட்டு போங்களேன். அப்போ ஒரு ஒன்றுபட்ட, அதாவது பப்ளிக் பர்செப்ஷன், அந்த பர்செப்ஷன் பாலிடிக்ஸை நோக்கி வரணும்.
ம், ம், ம்.
அப்படி அதிமுகங்கிற கட்சி வலிமையாக இருந்ததுனால் சீமான் போன்றவர்கள் இன்னைக்கு அம்மாவை பத்தி இப்படி பேசுவாங்களா?
ம், ம், ம்.
பொது வெளிகள் அதை சொல்றாங்க. அதாவது தமிழ் தேசியம், அகண்ட தமிழ் ஈழம், தமிழ் இது பேசுற சீமானுக்கு தமிழ்ல இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆனா கொச்சியா கூட புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் கூட நீ சொல்லு, அல்ல இங்க அவர்களுக்கு சமாதி கட்டப்பட்டிருக்கிறது, இல்ல இந்த இடம் இடுகாடு ஆக்கப்பட்டிருக்கிறது, எது வேணாலும் சொல்லலாம்.
ம், ம்.
ஆனால் சீமான் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை என்பது நான் பார்ப்பது, அவர் அதிமுக தொண்டர்கள் இவருக்கு அங்க வாக்களிப்பார்னு எதிர்பார்த்திருக்கிறார் விக்கிரவாண்டியில். அப்படி வாக்கு அளிக்கலின் உடனே இவர் வழக்கம் போல அந்த வசைபாடுகிற அரசியலை கையில், அந்த ஃப்ரஸ்ட்ரேட்
ம், ம், ம்.
ம்.
விக்கிரவாண்டியில அவர் கிடைக்கிறாங்க 5% தானே. அப்ப அதிமுக தொண்டர்கள் டெபாசிட் அவர் எங்க வாங்கியிருக்காரு போறதுக்கு?
டெபாசிட்டே போயிருச்சு. ம்.
அப்ப அதிமுக தொண்டர்கள் அவருக்கு வாக்களிக்கல. அதனால ஜெயலலிதா அம்மாவை பத்தி கொச்சையா பேசுறாரு, கேவலமா பேசுறாரு.
ம்.
பத்தாவதுக்கு நேற்று வேற எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்துல சீமான் துணை இருந்தா ஆட்சியை பிடிச்சிடலாம்னு பேசிட்டாங்களா? அவருக்கு ஒரு கிர்ன்னு ஒரு எதிர்பார்ப்பு, பூரா அதிமுக காரணம் நமக்கு தாம்பா அங்க ஓட்டு போட்டிருப்பான், நம்ம எப்படி வந்து ஒரு 50,000 ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்சிருப்பாரு. குறைச்ச ஓட்டு அப்படின்னு உடனே வந்து அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன். எந்த சூழ்நிலையில் பேசியிருந்தாலும் அவர் செய்த வார்த்தை பிரயோகங்கள் தவறு, அவர் அதை உணர வேண்டும்.
ம். ம்.
சீமான் எனக்கு நல்ல நண்பர், ஆனா அது வேற. அதற்காக எங்கள் தலைவர்களை பேசுறதை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க சார்.
அது தொடர்ச்சியான.
குறிப்பா இந்த ஒரு விவகாரம் ஜெயலலிதா அவர்களை பற்றி சீமான் அவர்கள் பேசின வார்த்தை அப்படின்றது அதிமுக தொண்டர்களை எந்த அளவுக்கு கோவப்படுத்தி இருக்கு அப்படின்ற கருத்தையும் பதிவு செஞ்சீங்க. கூடவே விக்கிரவாண்டியில அதிமுக போட்டியிட்டு இருக்கணும் அப்படின்ற கருத்தையும் பதிவு செஞ்சீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி சார். Thank you.